பொதுவாக பார்த்திபன் சார் வந்து உணர்ச்சி வசப்பட மாட்டார் உணர்ச்சி தான் பார்த்திபன் வசப்படும் ஆனால் இன்னைக்கு வந்து அவர் உண்மையிலேயே உணர்ச்சி வசப்பட்டு இருப்பார்னு எனக்கு தோணுது ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இவ்வளோ ஒரு ஒரு பிரம்மாண்டமான ஒரு படத்தை ஒரு ஹாலிவுட் படத்தை அவர் வந்து எடுத்திருக்கிறார் ஹாலிவுட் படத்தை இயக்கி இருக்கிறாரு இந்த ஹாலிவுட் படத்தில் இந்த பதிமூணு டீன்ஸ் அவங்க நடிச்சிருக்கிறாங்க டி இமான் அவர்கள் இந்த ஹாலிவுட் படத்துக்கு இசையமைச்சிருக்கிறாங்க ஏன்னா இதை தயாரித்தது ஹாலிவுட் ப்ரொடியூசர்ஸ் அந்த அஞ்சு பேர் ஃப்ரம் யுஎஸ்ஏ ஸோ இது வந்து பொதுவாகவே ஒரு ஹாலிவுட் படமாக இது வந்து இருக்கு இப்போது இந்த ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும் நான் சொல்லிடுறேன் பார்த்திபன் சார் வந்து புதிய பாதையை வந்து ஒரு குடிசை தொழிலாக ஆரம்பித்தார் ஏன்னா அந்த படத்தில் வந்து அந்த குடிசையெல்லாம் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தது வந்து அப்போ நான் ஆர்ட் டைரக்டர் மோகனம் அவர்கள் கூட இருந்தேன் அந்த படத்தினுடைய அந்த ஸ்கெட்சு ஃபுல்லாக நான் போட்டேன் அதில் இருக்கிற அந்த குடிசை எல்லாமே அந்த ஸ்கெட்சு நான் போட்டேன் ஞாபகம் எனக்கு வருது இன்றைக்கும் அவர் வந்து சினிமாவை ஒரு குடிசை தொழில் மாதிரி தான் பண்ணிட்டுருக்கிறாரு குடிசை தொழில்னால் அது ராவாக நேர்மையாக ரொம்ப அழகாக ரொம்ப கரெக்டான ஒரு ப்ராடக்டாக இருக்கும் என்றைக்குமே ஸோ அப்படி ஒரு டீம்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு படத்தை சார் வந்து எடுத்துருக்குறாங்க அவர் என்றைக்குமே வந்து நமது இயக்குனர் கே பாக்யராஜ் அவர்களுடைய பெயரை சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய படங்களை அடிக்கடி எடுத்துக்கொண்டே இருக்கக்கூடிய ஒருவர் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி அனைவருக்கும் வணக்கம் வேலையில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வணக்கம் முதல்ல விழாவின் நாயகன் இமான் சாருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் பார்த்திபன் சாரை பற்றி ஒரே ஒரு விஷயம் என்று சொல்லிவிட்டு விடைபெறலாம் இருக்கேன் பார்த்திபன் சார் அப்படின்னாலே எப்பயுமே புதுமை தான் புதுமை பித்தன் தான் அவர் அவர் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதா இருக்கட்டும் ஒரு கிஃப்ட் கொடுக்குறதா இருக்கட்டும் அவர் ஒரு இடத்துல அப்பீரன்ஸ் ஆகிறதா இருக்கட்டும் எல்லாமே புதுமையாக இருக்கும் என்னுடைய குடும்ப அட்டையில் இன்னும் அவர் பேர் சேர்க்கலை கூடிய விரைவில் என்னுடைய குடும்ப அட்டையில் அவருடைய பேரை நான் சேர்த்துருவேன்னு நினைக்கிறேன் அந்த மாதிரி என்னுடைய எல்லா நிகழ்வுக்கும் வந்து முன்னாடி இருந்து எனக்கு வந்து சிறப்பு சேர்த்துட்டு போகக்கூடிய அற்புதமான இயக்குனர் மேடையில் வந்து அத்தனை சாதனை படைத்த குழை குழந்தைகளை வச்சு சாதனை படைத்த சாதனை இயக்குனர் அவர் எப்போயுமே வார்த்தையை விற்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும் அவருடைய படைப்பில் நானும் ஒரு தொழிலில் இருந்திருக்கேன் அப்படின்றப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நிழல் அப்படின்ற ஒரு படத்தில் அப்போ ஒத்த சருப்பு வந்து படம் வந்தப்போ இதே கமலா ரங்கத்தில் நானும் என்னுடைய தாயார் வந்து படம் பார்த்தோம் அப்போ அம்மா படம் பார்த்துட்டு என்னப்பா ஒரே ஒரு பயம் எப்படி நடிச்சிருக்கானப்பா சத்தம் மட்டும்தான் கேட்குது வேறு யாரையுமே காணாமப்பா இது எப்படிப்பா சாத்தியம்மா இருங்கம்மா ஃபோன் போட்டு தரேன் சார்ட்டை வாழ்த்து சொல்லியிருக்கேன்னு அப்போது சார்டை வந்து பேசணுடனே ரொம்ப சந்தோஷப்பட்டார் சரி எல்லா இடத்துலையும் ஒரு வித்தியாசமான ஏன்னா எனக்கு கொடுத்த ஃபர்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய பர்த்டே கொடுத்த ஒரு கிஃப்ட்டு இன்னமும் அப்படியே அந்த பர்ஸ் வச்சுருக்கேன் சார் மணி பர்சிலும் மனிதம் மனசிலும் இருக்கட்டும் அப்படின்னு உங்களுடைய எல்லா கிஃப்ட்டுமே பொக்கிஷமாக ஏன்னா சில பேர் கொடுத்த கிஃப்டை பார்த்துட்டு வச்சுருவோம் சில பேர் கொடுத்த கிஃப்டை மட்டும்தான் பார்த்துக்கிட்டே இருப்போம் அந்த மாதிரி நீங்கள் வந்து தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய கிஃப்ட்டு எப்போவுமே உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும் நல்லா கை தட்டலாம் இந்த மாதிரி பஞ்சஸ்லாம் அப்பப்போ திடீர்னு வரும் அதே மாதிரி இவருக்கு நான் ஏதாவது ஒரு வார்த்தையில் வந்து இவரை வந்து அப்படியே அடிக்ட் ஆக்கணுமே அப்படின்ட்டு ஒத்த சிறப்பு படம் பார்த்துட்டு இவருக்கு நான் ஃபோன் பண்ணேன் சார் ஒத்த சிறப்பு படம் பார்த்தேன் உங்களுக்காக ஒரு கவிதை சொல்லட்டுமா அப்படின்னா ஆ சொல்லுங்க ரொம்ப அப்படின்னாரு ஒத்த சிறப்பை பார்த்து மொத்த சிறப்பும் கொண்டாடியது அப்படின்னேன் நல்ல பஞ்சுங்க அதெல்லாம் சொன்னதுனால அவங்க குழம்பிட்டாங்க பஞ்சுன்னு சொல்லியிருந்தால் ஒரு போட்டம் இருக்கும் கவிதைன்னு ஒன்று அவங்க குழம்பிட்டாங்க சரி இல்லை சார் இதில் உங்களுடைய வசனம் வந்து எனக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம் அது கண்டிப்பாக முன்னாடி உட்கார்ந்துன்னா நீங்கள் என்னையை பார்த்து திருத்திருப்பீங்க நான் அவங்கள பார்த்து திருத்திருப்பேன் அந்த பொண்ணு கேட்கும் சார் நான் உங்களை எப்படி சார் கூப்பிட அதுக்கு சார் டைலாக் ஆ நீ எப்படி வேணாலும் கூப்பிடு ஆனால் கூப்பிடுறதுக்கு முன்னாடி தூரத்தில் இருப்பேன் கூப்பிட்டதுக்கப்புறம் பக்கத்துலேயே இருப்பேன் தட் இஸ் பார்ட்டி ஒன் நன்றி சார் இந்த திரைப்படம் வெற்றிய வாழ்த்துக்கள் நான் தேங்க்யூ சார் தேங்க்யூ எறும்போ ஆரம்பிப்போம் எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மேடையில் இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் எல்லாருன்னு நன்றி தெரிஞ்சுக்கிறேன் முதல்ல கே பாக்யராஜ் சார் டைரக்டர் சாருக்கு நான் ரொம்ப நன்றி தெரிஞ்சுக்கிறேன் ஏன்னா அவரோட தீவிர ஃபேன் நான் பார்த்திபன் சார் அவரோட புதிய பாதை படத்துலேருந்து அவர் நான் நிறைய விஷயங்கள் நிறைய படங்கள் ப ஏன்னா யூடியூப்பில் அதிகமாக பார்ப்போம் அதுக்கு முன்னாடி டிவிடி பார்ப்போம் லொல்லு சபா கொஞ்சம் நாங்கள் உட்காந்து எழுதும்போது நிறைய பார்த்திபன் சார் படம் சார் படம் தான் நாங்கள் வச்சு எழுதுவோம் அதில் அப்போயே பார்த்து பார்த்து ரொம்ப பிடிச்சி போச்சு பாக்கிய பார்த்திபன் சார் இப்போ ஒரு நாள் வந்து நான் சார்கிட்ட சொன்னேன் நான் சார் இது மாதிரி வந்து உங்கள் படத்தில் நான் நடிக்கணும் சார் அப்படின்னு கண்டிப்பாக நம்ம சேர்ந்து பண்ணுவோம் யோகி பாபு அப்படின்னாரு அது சொல்லினே இருந்தார் அது நடக்கல அப்புறம் லாஸ்ட்டாக ஒரு நாள் ஃபோன் பண்ணார் ஒரே ஒரு சீன் இருக்குது என் படத்தில் வாங்க அப்படின்னாரு நேராக அவர் சொன்ன ஒரு வார்த்தைக்கு நான் எதுவுமே கேட்கல வந்தவருக்கு நான் நடிக்க வந்துவிட்டேன் ரொம்ப நன்றி சார் இந்த டீமில் நடித்த எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் என்ன நான் என்ன பேசன்னு தெரியல பேரரசன் நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு இந்த செட்டிலே வந்து பழுத்த மிளகா போன மாதிரி இருக்கிற அண்ணன் நிக்கில் முருகன் அண்ணனுக்கு நான் நன்றி தெரிவிச்சேன் சரியான காஸ்ட்யூமு உண்மையிலே சார் என்ன சொல்கிறது ஏன்னா டைமாயிடுச்சின்னு சொல்லிட்டாங்க அண்ணன் வந்து அப்பப்போ காதில் வந்து எல்லோரும் அஞ்சு நிமிஷம் தான் அஞ்சு நிமிஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார் இந்த படம் வெற்றி அடியை நான் வந்து இறைவனை வேண்டிக்கிறேன் சார் ரொம்ப நன்றி சார் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு அடுத்தடுத்து நான் கூட பயணிக்கணும் சார் நன்றி சார் நன்றி தேங்க்யூ யூ எல்லாேருக்கும் ரொம்ப நன்றி ஜெயிலே நான் நன்றி இன்றைய நாளைய சூப்பர் ஸ்டார்களாக போகும் அனைத்து பதிமூன்று குழந்தை நட்சத்திரங்களுக்கும் ஏய் நீங்கள் தான் கை என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி அந்த குழந்தை நட்சத்திரங்களுடைய பெற்றோர்களுக்கும் அவங்களுடைய பாடம் சொல்லி கொடுத்த டீச்சர்ஸ் அவங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் இந்த பதிமூணு பேர் இல்லாமல் வெளியும் சாதனை பண்ண ஒரு பதிமூணு பேர் பார்த்திங்கன்னா அரேஞ்ச் பண்ணி கூப்பிட்டு வந்தார் அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அவங்க பெற்றோர்கள் அவங்க டீச்சர்ஸ் அவங்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் இவ்வளவு சிறப்பான இந்த விழா சிசியை அரேஞ்ச் பண்ணியிருக்காரு அவருக்கு பக்க பலமாக இருந்த அப்பாவுக்கு உறுதுணையாக எப்பவுமே கீர்த்தனாக இருந்த எல்லா இதுவும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க ஸோ அது எப்பவுமே பார்த்து பார்த்து ரசித்தேன் ஸோ அவங்களுக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் தயாரிப்பாளர்கள் படத்தினுடைய தயாரிப்பாளர்கள் அவங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் மற்ற இங்கே வந்திருக்கவங்க எல்லாத்துக்கும் முக்கியமாக ஒன்று நான் சொல்லி ஆகணும் உன் ட்ரெஸ்ஸை பற்றி ஒருத்தர் பிரம்மா சொன்னாக்கிய நிக்கல் உள்பட இந்த பிரம்மா நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு இருந்தாங்க அவங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் ஸ்பெஷல் வணக்கம் வாழ்த்துக்கள் இந்த படத்தினுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர்களுக்கு சொல்லி வருகிறேன் ஏன்னா தொழில் கற்றுக்கிறது அதுக்கு அப்பனை கற்றுக்கிட்டு வாய்ப்பு வர்றது அப்படிங்கிறது ஒரு நல்ல குருநாதர்கிட்ட இருந்து தான் கிடைக்கும் ஆனால் அதுக்கப்புறம் தொழிலில் ஸ்டாண்ட் பண்ணுறதும் வளர்கிறதும் வந்து அசிஸ்டண்ட்டு கையில் தான் இருக்குது அந்த மாதிரி அசிஸ்டன்ஸ் அமையணும் அது ரொம்ப முக்கியம் எனக்கு அது ரொம்ப நல்லா அமைஞ்சது அதில் நான் உண்மையிலேயே பாக்கியராஜ் தான் இது பார்த்திபனுக்காக மட்டுமே சொல்ல எங்கள் கூட இருந்தவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்த்திபன் பாண்டியராஜன் குமார் லிவிங்ஸ்டன் சேகர் இப்படி அடிக்கிட்டே போகலாம் எல்லாருமே எனக்கு இருந்தவங்க அவங்க வந்து எல்லாருமே அவ்வளோ ஹெல்ப்பாக இருந்தாங்க ஸோ அதனால் அது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் மகிழ்ச்சியாக இருக்குது பார்த்திபடலாம் சின்ன வீட்டில் வந்து என்ன பங்கு எடுத்துக்கிட்டார் என்ன டைலாக் எல்லாம் எப்படி ஹெல்ப்பாக இருந்தார் அப்படிங்கிறது அதே மாதிரி ஹிந்தி படம் நான் வேலை பார்க்கும்போது ஆக்கிருதிஸ்டால ஹிந்தி அஷ்டன்ட்டுக்கு ரெண்டு பேர் இருந்தாங்க ஹிந்தி தமிழ் தெரிஞ்சவங்க பட் எனக்கு மெயின் அஷ்டண்ட்டாக தமிழில் எனக்கு இருந்தது வந்து பார்த்திபன் தான் மெயின் ஆளாக இருந்தப்பில் ஸோ அதனால் எப்பவுமே பார்த்திபன் நல்லா வருவார் அப்படிங்கிறது இன்றைக்கி இப்படி வந்திருக்காரு ஆனால் அவர் நல்லா வருவாருங்கிறதுக்காக நானே ஃபுல் பேஜ் இப்போ அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து என்னோடய படம் ஒன்று ஸ்டார்ட் பண்ண சொன்னால் அது எதுவும் சொல்லலை அந்த படம் சரியாக வரல ஆனால் பார்த்திபன் நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு இடத்துக்கு வந்துட்டாரு அது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்புறம் இன்றைக்கி இந்த இவ்வளோ பிரமாமா இசை நிகழ்ச்சி இமான் அவர்கள் இன்றைக்கி இந்த உயரத்தில் காரணம் இது என்றைக்கோ இந்த உயரத்தை நான் அவர்ட்டே சொல்லிருக்கிறேன் ஏன்னா பார்ட்டிமிப் இந்த படத்தில் வேலை பார்த்தாரு நான் இமான் கூட வந்து சின்ன சின்னத்திரிக்கையாக ஒரு புரோகிராம் பண்ணப்போ அதுக்கே எனக்கு பாட்டு போட்டு கொடுத்தாரு அப்போ இருந்தே அவர் வந்து ரொம்ப பிரமாமா வரணும் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துருந்தேன் ஸோ அவருக்கும் அவருக்கு பக்க பலமாக இருந்த மியூசிஷியன்ஸு கூட பாடினவங்க நிறைய பேர் வந்து சிங்கர்ஸ் அவங்க இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க அவங்களுக்கு எல்லாத்துக்குமே என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் அதுக்கப்புறம் குறிப்பாக மக்கள் உங்கள் கையில் தான் எல்லாமே இருக்குது அதனால் உங்களுடைய ஒரு ஆதரவில் தான் இங்கே எல்லாேருமே மேலே வந்து நிற்க முடியும் உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் இவங்க டைம் கம்மியாக இருக்கிறதுனால சுருக்கமாக அது இல்லை நான் பேசுறதுனால தான் பேசுனேன் நானே முன்னோடி இறந்து கூடாதுல்ல பார்த்திபனை பற்றி முதல்ல படம் எடுக்கும்போது பார்த்திவன் கிட்டே அடிக்கடி சொல்லுவேன் என்னென்னா அப்போவே படம் எடுத்தால் கூட இந்த படத்தை விட அதுக்காக ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறது இருக்குது பாருங்கள் அது எப்பவுமே வித்தியாசமாக எதாவது ஒன்று பண்ணிகிட்ருப்பாப்பில்ல புதுசாக ஏதாவது இருப்பாப்புல ஒரு நாள் இங்கே டைர்ட்டை வச்சுக்கிட்டே நான் சொன்னேன் பார்த்திப்பன் யோ நீ இதுக்கு யோசிக்கிற மாதிரி படத்துக்கும் கொஞ்சம் யோசிச்சுன்னா இன்னும் படத்தில் வேறு மாதிரி வருமேயா நீ அதை பண்ண மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தேன் அதுக்கப்புறம் பின்னால் வர வர பார்த்திபன் வந்து படத்துக்குள்ள உள்ளே வைக்கிறதுக்குன்னு இல்லை படமே வித்தியாசமாக யோசிக்கிற அளவுக்கு ஒவ்வொன்றும் தன்னை வளர்த்துக்கிட்டே வந்தார் அதுதான் ஒற்றை சிறப்பு மாதிரி ஒரு ஆள் நடிக்கிறது சிங்கிள் ஷார்ட் ஃபில்மு அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஏதாவது பண்ணுங்கிறது கூட படமே புதுசு புதுசாக புதுசு புதுசாக பண்ண ஆரம்பிச்சுது அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதுக்கு ஒரே ஒரு ரகசியம் என்னான்னு எனக்கு தெரியும் உனக்கு நிறையா லேடி அசிடன்ட் இருக்காங்கன்னு நினைக்கிறேன் கரெக்டாக இல்லை இல்லை அது ஒரு டானிக் மாதிரி புத்துணர்ச்சி என்னென்னா அப்போல்லாம் வந்து நான் இப்போ விஜயெல்லாம் கேமரா ஆ நான் இன்ட்ரொடியூஸ் பண்ணேன் அப்போல்லாம் எனக்கு காம்ப்ளெக்ஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை ஏன்னா ஒரு நல்ல டேலண்ட் உள்ள ஒரு பொண்ணு இன்ட்ரடியூஸ் பண்ணோமே அப்படின்னு பண்ண அப்போதும் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போதும் ஒன்றும் இது தெரியாது இந்த அஸ்டண்ட்னால் ஆஹா ஊர் உலகம் என்ன நினைக்குமோ என்ன பேசுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அப்போல்லாம் அந்த காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும் ஏன்னா சினிமாவுக்கு ஆம்பளை வர்றதே ஒத்துக்க மாட்டாங்க அதே ஒரு அது கரெக்டான இது இல்லை அடையாளம் இல்லை ஆனால் இன்றைக்கி காலேஜ்களில் வந்து விசுவல் கம்யூனிகேஷன் ஒரு தனி இதே வந்து எல்லாருமே அதை வந்து ஈஸியாக எடுத்துட்டாங்க அதனால இன்றைக்கி அவங்க அவங்கெல்லாம் வந்து லேடிஸ் வர்றதுங்கிறது வந்து பெரிய சமாஜார் நிறைய பேர் வந்துட்டு என்ன பார்த்திபன் நல்லா ஊக்கப்படுத்திகிட்டு இருக்காருல்ல இப்போ கூட கொஞ்சம் முன்னால் கூட இதில் என்னென்னா என்னை விட நான் தான் ஏன்னு பேர் வாங்கிட்டேன் ஆனால் எனக்கு தெரியும் பார்த்திபன் டபுளியே எங்கள் டயர்டர் டபுளியே அப்படிங்கிறதுலாம் எனக்கு தெரியும் ஆனால் இவங்கெல்லாம் ஏ இவன் பேர் பேர் வாங்கினமில்ல வெறும் யூலியே நின்றுருக்காங்க நான் மட்டும் தான் டபுள்யூ ட்ரிபிள் ஏங்கிற மாதிரி எனக்கு மட்டும் அந்த பேர் எப்போது ஸ்டாண்டர்ட் ஆகிப்போச்சு அதை நினச்சி நினச்சி நான் ஆச்சரியப்பட்டு இவங்களும் இதே தானே செய்கிறாங்க ஆனால் இவங்க மட்டும் ஏதோ ஒரு ஒருத்தர் தப்பிச்சிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திபன் வந்து இவ்வளவு தூரம் வளர்ந்தது அப்படிங்கும் போது என்னென்ன எங்கள் டைட் இப்போ நான் படமெல்லாம் பண்ணும்போது எல்லாம் பெருசாக அது இதுவும் பாராட்டுவாங்க நான் சிவாஜி டைரெக்ட் பண்ணதோ இல்லை எம்ஜிஆர் சார் அவர் பாதையில் என்ன படம் அவர் ஐயா இரண்டி படத்தை வந்து நான் பண்ணு ஃபினிஷ் பண்ணதோ அல்ல அமிதாப் பச்சன் டைரக்ட் பண்ணதோ எது பண்ணாலும் அந்த அப்ரிசியேஷன் வரும்போதெல்லாம் எங்கள் டைரக்டர் தான் பின்னால் நினைப்பாரு நான் அவர்கிட்ட இருந்தால் வந்தேன் அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த பெருமை அவருக்கு சேர்கிறதுக்கு காரணமாக இருந்ததுங்கிறது தான் அதுதான் மெயின் சந்தோஷமாக இருக்கும் எங்கள் டைரக்டருக்கு நான் பெயர் வாங்கி கொடுத்தேன்னு இன்னைக்கு பார்த்திபன் என்ன பண்ணாலும் அதுக்கு பின்னாலே எனக்கு ஒரு பேர் வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது எனக்கு அதுதான் ரொம்ப சந்தோஷமான ஒரு சமாச்சாரம் ஸோ அதனால் அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கேன் ஏன்னா இப்போ பற்றி எனக்கு இருக்கிற ஒரே ஒரு ஃபீலிங்கெல்லாம் என்னென்னா இந்த வளர்ச்சிக்கு முன்னாலே அவங்க கூட இருந்து பார்க்குறவங்க இருக்கணும் இல்லாமல் போயிட்டாங்களே அப்படிங்கிறது அது இருக்கும் எனக்கும் அந்த கஷ்டம் இருந்தது பார்த்திபனுக்கும் அந்த குறையெல்லாம் இருந்தது ஆனால் பரவாயில்ல அவங்கெல்லாம் எங்கேயோ இருந்து ஆசீர்வாதம் வழங்கிட்டு இருக்கிறதுனால தான் பார்த்திபனெல்லாம் இன்றைக்கி இந்த அளவுக்கு இருக்காங்க இன்றைக்கி அவங்க கீர்த்தனா மாதிரி அவங்க குழந்தைகள்லாம் அதை பார்க்குறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸோ பார்த்திபன் இது மட்டுமல்ல இன்னும் நிறைய பெருமைக்குரிய விஷயங்களை வந்து அவர் படைப்பார் ஏன்னா அவன் திங்க் பண்ணுறது போராமே அந்த மாதிரி தான் திங்க் பண்ணுறாரு இது என்ன பண்ணலான்னு ஒரு டைமில் கமல் சார் பார்த்து நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன் ஐயோ என்ன ஒரு தடவை கொஞ்சம் குள்ளமாக நடிப்பார் ஒரு தடவை வேறு மாதிரி நடிக்கிறார் இன்னொரு தடவை வேறு மாதிரி இருக்கார் இவர் எத்தனை தான் புதுசு பண்ண முடியும் கஷ்டமாச்சே போக போக இது ரிஸ்க் ஆகிருமே அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்ருப்பேன் அது மாதிரி பார்த்திமனை பார்க்கும்போதும் சரி சிங்கிள் சாட்டு நடி நடிச்சிட்டேன் சரி சிங்கிள் ஆளாக அவர் நடித்தேன் இனி அடுத்து என்னையாக பண்ணுவேன் என்னையாக பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு பக்கு பக்குங்கோ எப்படியெல்லாம் திங்க் பண்ணி புதுசாக பண்ணுறதுன்னு இருந்தாலும் பார்த்துமே எப்போவுமே இந்த பேர் வாங்கின மாதிரி புதுமை அப்படிங்கிறது அவருடைய திங்கிங்கில் எப்பவுமே இருந்துகிட்டு எதை செஞ்சாலும் புதுசாக செய்யணும் அப்படின்னு சொல்லி ஸோ அதனால் இது இதை விட இந்த வெற்றி விழாங்கிறது வந்து இந்த குழந்தைகளுக்கெல்லாம் இன்னும் பயங்கரமான இது வாங்கி கொடுக்கும் அந்தளவுக்கு அவங்களுடைய டேலண்ட் ஏன்னா குழந்தைகளை பற்றி நானும் நிறைய ஆரம்பத்துலேருந்தே குழந்தைகளோட நிறையா ஐக்கியப்பட்டு நடிச்சிருந்தேன் அது பேசுகிற குழந்தைங்க பேசாத குழந்தைங்க பாசு தெரியாத தவக்களமாற குழந்தைங்க இந்த மாதிரி இவங்களெல்லாம் வச்சு காட்டுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் குழந்தைகளை வச்சு பண்ணுறதுங்கிறது அது இத்தனை பேர்த்த பார்ட்டி வந்து இவங்களுக்காக ஒரு கதை எழுதி இத்தனை பேர்த்த வச்சு பிர பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது உண்மையிலே ஹேட்ஸ் ஆஃப் அது வந்து எல்லாருடைய டேலண்ட்டும் பாராட்டப்படும் அந்த பார்ட்டி அந்த பெருமையும் போகணும் என்ன நிற்க நினைக்கணும்னு சொல்லி கடவுளை பிரார்த்தனை என்னுடைய வாழ்த்து தெரிச்சு நன்றி வணக்கம்